கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சிலுவை பற்றிய உபதேசம். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை. பிரியமானவர்களே, இன்று கிறிஸ்துவின் சிலுவையை, அதாவது அவரது பாடுகளையும் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் குறித்து அறிவிக்கையில் அது பலருக்கு பைத்தியமாகவே உள்ளது. இயேசு மனிதனாக இருந்த பொழுது கடவுளுடைய வார்த்தையை அறிவித்த பொழுது ஒரு கூட்ட ஜனங்கள் இவன் பிசாசு பிடித்தவன், பைத்தியக்காரன் என்றெல்லாம் கூறினார்கள். அநேகருக்கு இயேசுவின் உபதேசம் பைத்தியமாகவே இருந்தது. உலகம்தான் இயேசுவுக்கு செவி கொடுக்கவில்லை. ஆனால் கிறிஸ்தவர்கள் என்று கூறிக்கொள்ளும் நாமும் அவ்வாறே செயல்படுகிறோம். சிலுவை பற்றிய உபதேசம் அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, மீட்பு பெறும் நமக்கோ அது தேவ பலனாக உள்ளது. புனித பவுல் கூறுகிறார், நான் வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காகவே, நான் இறந்தால் அது எனக்கு ஆதாயமே. பவுல் இப்படிப்பட்டதான வார்த்தைகளை கூறுகிறார் என்றால் அது தேவ பலன்தான். நாமும் பவுலை போன்று எப்படிப்பட்டதான சிலுவைகளை சுமக்க நேர்ந்தாலும் அது இயேசுவுக்காகவே என்ற மனநிலையோடு சுமப்போம். அன்பு இறைவா, இந்த உலக வாழ்விலே எப்படிப்பட்டதான பாடுகள் எங்களை நெருக்கினாலும் அவைகளை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள உம் தேவ பலனை தாரும் இறைவா. ஆமேன். சிலுவை ரட்சிப்பின் திட்டம், அதுவே என் மேன்மை.